வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நீங்கள் ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை தருகின்றேன். நீங்கள் கடக ராசியாக இருக்கலாம், விருச்சிக லக்னமாக இருக்கலாம். கடக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்துக்கும் பார்க்க வேண்டும். இரண்டிலே ஒன்று மைனஸாக இருக்கலாம், ஒன்று பிளஸாக இருக்கலாம். பிளஸாக வருவதை எடுத்துக்கொள்ளுங்கள். நடைமுறையில் எது உங்களுக்கு ஒத்து வருவதோ அதையே நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கட்டாயம் ராசிக்கும் லக்னத்துக்கும் பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன் உங்களுக்கு ஒத்து வரும். மீனராசி மீன லக்னத்திற்கு மார்ச் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதன் ஆவார்கள். இவருடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளது. ஆனால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மாணவ மாணவிகள் சாதனை படைப்பார்கள். நாளுக்குடைய புதன் பன்னெண்டில் இருக்கின்றாரே எப்படி என்பது நீங்கள் நினைக்கலாம். ஒரு சிலர் நாலாம் வீட்டிற்கு ஒன்பதிலே இருப்பதினால் நல்ல பலனை அவர்கள் தருவார்கள் என்பதுதான் உண்மை. மீனராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழு. ஏழாம் வீட்டை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பதினாலும் ஏழாம் வீட்டிற்கு விரையாதிபதி சூரியனுடன் சேர்ந்து பன்னெண்டிலே இருப்பதினால் சற்று கூடுதலான முயற்சி தேவைப்படும். அப்பொழுது திருமண முயற்சி வெற்றி ஆகும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இப்பொழுது ராசியில் ஆரம்பித்து ஒன்றாம் வீட்டில் ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்கு உண்டான பலன்களையும் முதலில் பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். மீன ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வருகின்ற விசேஷம், நீங்கள் ஒரு மிக சிறந்த அறிவாளி, மனித நியாயமிக்கவர், உங்களுக்காக மட்டும் வாழாமல் பிறருக்காக வாழக்கூடிய நல்ல எண்ணம் படைத்தவர் என்பதுதான் உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ஒன்றாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய ஆயுள், உங்களுடைய அழகு, உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய சாதனை என்று உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை முழுமையாக நிறைவேற்றிய இடம்தான் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதி. உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதிலே இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் அதிசாரம் வாங்கி பத்திலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக உள்ளது. எல்லா வகையிலும் உங்களுக்கு மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் அற்புதமாக நடக்கும். நீங்கள் சாதனை செய்வீர்கள் என்பதுதான் ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மீனத்திற்கு ரெண்டு குண்டான பலன்களை பார்ப்போம். ரெண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ரெண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு, உங்கள் சொல்லிலே ஒரு நேர்மை இருக்கும், ஒரு துணிவு இருக்கும், ஒரு கம்பீரமும் ஆளுமைத்தன்மையும் இருக்கும் என்பதுதான் ரெண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ரெண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, உங்களுடைய பொருளாதாரத்தை, நண்பர்களை, உண்ணுகின்ற அறுசுவையான உணவை, சந்தோஷத்தை, வியாபாரத்தை, நண்பர்களை, கூட்டு வியாபாரத்தை, அரசாங்கத்தினுடைய ஆதரவை, அஷ்ட ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று அங்கே இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனை மிக மிக அற்புதமாக இருக்கும். அவர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு மூணிலே வந்தாலும் அவர் எட்டாம் பார்வையாக முதலில் குருவையும் பிறகு எட்டாம் பார்வையாக பத்திலே இருக்கின்ற குருவையும் பார்ப்பதினால் தர்ம கர்மாதியினுடைய சம்பந்தத்தினால் இரண்டாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. மீனத்திற்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூணு கூடையவர் சுக்கிர பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு சங்கீதத்திலும் கலையிலும் அளவற்ற ஞானம் இருக்கும், காதலிலும் உங்களுக்கு கூடுதலான ஈடுபாடு இருக்கும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். உங்களுக்கு இளையவராக இருக்கக்கூடியவர்கள் கலை அம்சம் மிகுந்தவர்களாக நல்ல வசதியாக இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பம்சம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரத்தை குறிக்கும், உங்கள் வீரத்தை குறிக்கும், காதலை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், உங்களிடத்திலே பணிபுரிபவர்களை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சகாயத்தை குறிக்கும், ஒரு சிறு சிறு வியாபாரத்தையும் குறிக்கும், உடல் வலிமையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடியவர் ஆரம்பத்தில் இருபத்தோராம் தேதி வரைக்கும் பதினொன்னிலே, பிறகு அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். மூணாம் வீட்டால் ஆரம்பத்தில் எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் நடக்காது. மேலே சொன்ன எல்லா விதமான நல்ல பலன்களும் நடக்கும் என்பது தெளிவு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே வந்து விரையாதிபதியினுடைய பார்வை அவர் வாங்குவதினால் இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு சுப விரயமோ வீண் விரயமோ வரும் என்பதுதான் மூணாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மீனத்திற்கு நாளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் வருவன்ற புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு தெரியாத விஷயமே அல்ல. எல்லா வகையிலும் ப எழுதுவதிலும் படிப்பதிலும் புத்திசாலிதனம் உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு என்பதுதான். உங்களுக்கு தாயாரும் மிக சிறந்த அறிவாளியாகவும் சிறந்த நகைச்சுவையாளராகவும் இருப்பார் என்பதுதான் கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல் வலிவு, உங்கள் தாயார், உடல்நிலை, மனநிலை, சொத்து, சுகம், வீடு, வண்டி, வாசல், வாகனம், இன்ப சுற்றுலா, கணவன் மனைவி உறவு என்று சகல விதமான இன்பத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த நாலு. அந்த நாலு கூடையவர் பன்னெண்டிலே இருப்ப இருந்தாலும் நாலாம் வீட்டிற்கு ஒன்பதிலே இருப்பதினாலும் நாலாம் வீட்டை சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதினால் மேலே சொன்ன நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது தவிர வீண் விரயங்கள் வராது என்பதுதான் நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். அதற்கு கூடுதலான காரணம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் பத்திலே ஆட்சி பெற்று நாலாம் வீட்டை பார்ப்பதினால்தான் அதனுடைய முழு காரணமாகும். மீனத்திற்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பு, உங்களுக்கு ஒரு பொன் மனம். நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாமல் மற்றவர்களையும் வாழ வைப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளும் இளைய மனம் உள்ளவர்களாகவும் பிறருக்காக உதவக்கூடியவர்களாகவும் நல்லவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய ஆசைகளை, கனவுகளை, திட்டங்களை, அதிர்ஷ்டத்தை, எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் முன்னோருடைய சொத்தையும் சொத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் நாள் கிரகம் என்பதனால் ஐந்தாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் ஆரம்பத்திலே பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டுக்கும் அவர்கள் தர்ம கர்மாதி ஆவதால், அதாவது ஐந்தாம் வீட்டுக்கும் அவர் ஒன்பது பத்து குடையவர்கள் ஆவதால் எல்லா விதமான அதிர்ஷ்டம் ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் வரும் என்பது தெளிவாக தெரிகிறது. மீனத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு போட்டியோ பொறாமையோ கடனாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அதில் சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகள் பெரிய தனவந்தர்களாகவும் ஆவார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பம்சம். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, உடல்நலிவு, வட்டி, கடன் என்று மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம்.
அந்த ஆறு கூடிய சூரியன் பன்னெண்டிலே இருந்து ஆறை பார்ப்பதினால் ஆறாம் வீட்டு பலன் எல்லாம் கெட்டுவிட்டது என்பது அர்த்தம். அதாவது எல்லா விதமான மைனஸ் பாயிண்ட்டையும் அவர் அழித்து விடுவார் என்பது அர்த்தம். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் உங்கள் ராசியிலே செல்வதனால் நண்பர் யார் பகைவர் யார் என்பதை நீங்கள் இனம் கொண்டு பழக வேண்டும். இல்லை என்றால் சிலர் நண்பர்கள் வேஷத்தில் உங்களை கெடுப்பார்கள் என்பதுதான் கிரக நிலைகள் உங்களுக்கு எச்சரிக்கிறது. மீனராசிக்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் மகா புத்திசாலியாக இருப்பார், நகைச்சுவை உணர்வுடையவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. மிக சிறந்த அறிவாளி, நீங்களும் அறிவாளி, உங்கள் துணைவரும் அறிவாளியாக வருவார் என்பதுதான், இருந்தாலும் இருப்பார் என்பதுதான் உண்மை. ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நட்பை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, வெளிநாடு செல்வது போன்ற எண்ணற்ற நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருக்கின்றார். ஏழுக்கு விரையாதிபதியும் உடன் சேர்ந்தும் ராசிக்கு ஆறு கூடியவருடன் சேர்ந்து சனி பகவான் பார்வையும் வாங்கி சனி பகவானும் ஏழாம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்ப்பதினால் கணவன் மனைவி வகையிலேயோ நண்பர்கள் வகையிலேயோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ இல்லை கசப்போ வரும். அதற்கு நீங்கள் கூடுமான அளவுக்கு விட்டு கொடுத்து செல்வதுதான் இதிலிருந்து தப்பிப்பதற்கு வழி என்பது ஏழாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மீனத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு, உங்களுக்கு எதிர்பாராத தனப்பிராப்தி வரும். கணவன் மூலியமாக மனைவி மூலியமாக பெரிய அதிர்ஷ்டமும் பெரிய செல்வமும் வரும் என்பதுதான் அது கூடுதல் விசேஷம். எட்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, தேவையில்லாத அவச்சொல், மனசஞ்சலம், போட்டி, பொறாமை, சங்கடம், உழைப்பெல்லாம் வீணாக போவது என்று மொத்தத்தில் மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். அதே வேளையில் எட்டாம் வீடு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டு. அந்த எட்டுக்குடையவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே இருக்கின்றார். பிறகு அவர் பன்னெண்டுக்கு செல்வார். எட்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான பெரிய மைனஸ் பாயிண்ட்டும் வராது என்பதுதான் சுக்கிர பகவான் நிலைமை நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மீனத்திற்கு ஒன்பதுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் தந்தை ஒரு கம்பீரமானவர். நிலபலன்களால் உங்களுக்கு எண்ணற்ற பெரிய அதிர்ஷ்டமும் ஆதாயம் உண்டு என்பதுதான் அதனுடைய கூடுதலான விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தினுடைய மகான்களுடைய ஆசீர் ஆசீர்வாதம், தீர்த்த யாத்திரை, புனித நதிகளில் நீராடுவது, எதிர்பாராத தனப்பிராப்தி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் அவர் குரு பகவானை முதலில் ஏழாம் எட்டாம் பார்வையாகவும் பிறகும் எட்டாம் பார்வையாக பார்ப்பதினால் மேலே சொன்ன ஒன்பதாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அவர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு மூணிலே மாறினாலும் ஒன்பதாம் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டு பலன் மேலே சொன்ன பலன் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களை அதிர்ஷ்டமாக தழுவும் என்பது ஒன்பதாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மீனத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்து குடையவர் குரு பகவானை வருகின்றார். உங்கள் ராசிநாதனே பத்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் படித்தவரோ படிக்காதவரோ எந்த துறையில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும். உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. மொத்தத்தில் நீங்கள் செல்வந்தர்களாக இருப்பீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். பத்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும். பணிபுரிவர்களாக இருந்தால் பணியை, தொழிலதிபர்களாக இருந்தால் தொழிலை, வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தையும் குறிக்கும், மிகப்பெரிய ராஜ்ய அந்தஸ்தையும் குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், சொத்துக்களை வாங்குவது விற்பது என்ற சகல விதமான மதிப்பு மரியாதை அந்தஸ்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்து. அந்த பத்து கூடிய குரு பகவான் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ஒன்பதிலே இருந்து பிறகு அதிசாரம் வாங்கி அவர் பத்திலே ஆட்சி பெறுகிறார். அதாவது பத்தாம் வீட்டு அதிபதி பத்திலே இருக்கின்றார். அவர் ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் பத்தாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் உடன் சுப விரயங்களும் வரும், போட்டி போராமைகளும் இருக்கும். அந்த வகையில் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் செவ்வாயினுடைய பார்வையும் சனி சம்பந்தத்தினாலும் அந்த போட்டி பொறாமைகள் உருவாகும் என்பதுதான் கிரக நிலைகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. மீனத்திற்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்றுக்கு உண்டானவர் சனி பகவான் வருகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு உங்களுக்கு தொழிலோ தொழிலிலோ பணியிலோ மிக எதிர்பாராத தனப்பிராப்தி ஏற்படும் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. பதினோராம் பதினோராம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற கூடுதல் சிறப்பு. பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரரை குறிக்கும், காதலை குறிக்கும், அன்பை குறிக்கும், மனைவியா கணவன் மனைவியாலோ பிள்ளைகளாலோ மிகப்பெரிய நண்பர்களாலோ மிகப்பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்கும், பொன் பொன் பொருள் வாங்குவது விற்பது என்றது வியாபாரத்தை குறிக்கும், மிகப்பெரிய வெற்றியை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பதினோராம் இடம். அந்த பதினொன்று கூடியவர் பத்திலே இருந்தாலும் அவர் வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் சாதகமாக இருப்பதினால் பதினோராம் வீட்டு பலன் எல்லா வகையிலும் மேன்மையை தரும். இருந்தாலும் மூத்த சகோதரன் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இளைய சகோதரன் மூலமாக வீண் விரைய செலவுகளுக்கும் வர வாய்ப்பு உள்ளது என்பதுதான் நமக்கு கிரக நிலைகள் எடுத்து காட்டுகிறது. மீனத்திற்கு பன்னெண்டுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், உங்களுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் விரயமும் உண்டு, லாபமும் உண்டு, விரயம் உண்டு என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். உங்கள் தந்தையார் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய சொத்தையோ இல்லை தன லாபத்தையோ வைத்து இருப்பார் என்பதுதான் கூடுதல் சிறப்பு அம்சமாகும். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரய செலவுகளை குறிக்கும், சுப விரயங்களை குறிக்கும், தர்ம விஷயத்தை குறிக்கும், அயனசயன போகத்தை குறிக்கும், யாத்திரை பலனை குறிக்கும் கூடிய இடம்தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடவரே பன்னெண்டை பார்ப்பதினால் உங்களுக்கு வீண் விரய செலவுக்கு பதிலாக சுப விரயங்களே வரும் என்பதும் கூடுதலான உண்மை. ஆக ஒட்டுமொத்தமாக மார்ச் மாத பலன் குரு பகவான் சஞ்சாரித்தினாலும் செவ்வாய் பகவான் சஞ்சாரித்தினாலும் ஒரு வெற்றி மாதமாகவும் ஒரு அதிர்ஷ்ட மாதமாகவும் மார்ச் மாத பலன் உங்களுக்கு இருக்கும் என்பது கிரகநிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். மீனராசி மீனலக்கணத்துக்காரர்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை சென்று நீங்கள் வணங்கினால் மகத்தான பலன்களை தரும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ பழங்களோ தந்தால் நல்ல பலன்களை தரும். அருகாமையில் உள்ள கோயிலுக்கு சென்று மாலையோ காலையோ நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பல விசேஷ பலன்களை நீங்கள் காணலாம்.